திப்பு சுல்தான் என்னை பொறுத்த வரைக்கும் வந்து ஒரு மாடர்னான ஆள். 4 மைலுக்கு ஒரு கல்விக்கூடம், ஒரு ஸ்கூல் இருக்கணும் அப்படின்னு ஒரு ஃபார்முலா கொண்டு வந்தார். ஆயுதப்பட்டறை. அந்த ஆயுதப்பட்டறையிலேருந்து கொஞ்சம் கெமிக்கல்ஸ் எல்லாம் அந்த காவேரியில் விடுறாங்கன்னு ஒரு கம்ப்ளைண்ட் வந்தபோது அந்த ஆயுதப்பட்டறையை க்ளோஸ் பண்ணி திப்பு சுல்தான். இன்ஃபேக்ட் திப்பு சுல்தானை எவ்வளோ தூரம் நம்ம படிக்கிறோமோ அவ்வளோ தூரம் வந்து நிறைய நிறைய விஷயங்கள் தெரியும். KR மல்கனின்னு ஒருத்தர் இருக்கார். அவர் யாருன்னு கேட்டால் RSS உடைய ஃபவுண்டர் மெம்பர் அவர் தான். இந்திய வரலாறுக்கு உறுதுணையாக இருந்த எல்லாரையும் யாருன்னு எடுத்து அவர் ரிசர்ச் பண்ணி எழுதும்போது முதன்மையான மனிதராக அவர் எழுதுறது வந்து திப்பு சுல்தானை பற்றி தான். இன்னைக்கு திப்பு சுல்தானை நம்ம புரிஞ்சுக்கணும்னா இந்த நாட்டில் நடக்கும் இந்த சண்டையும் நம்ம புரிஞ்சுக்கணும். இப்போ இந்த சித்தாந்தங்களை நாம் மறுபடியும் ஆட்சியில் அமர்வித்தால் அதுதான் நம்ம திப்பு சுல்தான் மாதிரி பெரிய மாவீரர்களுக்கு செய்யும் பெரிய ஒரு துரோகம்னு நான் பார்க்குறேன். ரொம்ப முக்கியம். நம்ம ஐக்கன்ஸில் சண்டை போட்டுப்போம் நிறைய, ஆனால் ஐக்கன்ஸ் சண்டை போடுறதை விட்டுட்டு அவர்களுடைய சித்தாந்தத்தை தெளிவாக புரிந்து கொண்டு நாம் செல்ல வேண்டும். நிறைய பேர் வந்து இது ஒரு பெரிய ஹிந்துத்துவா வந்து இந்த நாடை வந்து அப்படியே ஆக்கிரமிச்சுன்னு நினச்சிட்டு இருக்காங்க. அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. அந்த மாதிரி ஒரு ஹிந்துத்துவா வேவ் அதெல்லாம் பெரிய லெவல்ல எதுவும் கிடையாது. இன்னைக்கு இருக்கிறது ஒரு ஸ்மார்ட் எலக்டோரல் பாலிடிக்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. யார் ஒருத்தர் வெறுப்பையும் கோபத்தையும் பறைசாற்றுகிறார்களோ அவங்க பின்னாடி போகவே போகாதீங்க.
வணக்கம் தோழர்களே. திராவிட நட்பு கழகம் சார்பில் ராணிப்பேட்டை மாவட்டத்தில் மாவீரன் திப்பு சுல்தானுடைய பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. அந்த விழாவில் கலந்து கொண்டு பேசிய தோழர் sasikanth senthil அவர்கள், அந்த காலத்திலே மாவீரன் திப்பு சுல்தான் அவர்கள் எந்த அளவு மாடர்ன் திங்கிங் மனிதராக இருந்திருக்கிறாரு அப்படின்றத மிக தெளிவாகவே பேசியிருக்கிறார். அது மட்டும் இல்லாம மாணவ சமூகத்திற்கும் இளைஞர்களுக்கும் ஒரு அட்வைஸை கொடுத்திருக்கிறார். அது என்னன்னாக்கா, வரலாற்று நாயகர்களை வெறும் ஐக்கான மட்டும் பார்க்காம அவர்களுடைய சித்தாந்தம் என்னன்றதை நம்ம தெளிவா புரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் சமகால இந்தியாவில் என்ன விதமான அரசியல் முன்னெடுப்புகள் இங்க எடுத்துட்டு இருக்கிறாங்க, அதனால என்னென்ன பாதிப்புகள் உண்டாது, குறிப்பா வலதுசாரிகள் எடுத்துட்டு இருக்க அரசியலால என்ன பாதிப்புகள் உருவாகி இருக்குன்றதை மிக தெளிவாகவே பேசியிருக்காரு. இந்த வீடியோ முழுசா பார்த்துட்டு லைக் பண்ணி ஷேர் பண்றதை விட இந்த Maichennai360 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு கேட்டுக்கிறேன்.
நான் கர்நாடகாவில் போஸ்டிங் ஆன முதல் இடமே மண்டியா தான், ஸ்ரீரங்கப்பட்டினம் இருக்கிற இடம். அதனால் திப்பு சுல்தானுடைய அவர் வாழ்ந்த இடம், அந்த அந்த கோட்டை, இந்த எல்லா வரலாறும் அப்படியே கண்முன்னே வந்த ஒரு டைம் அது. திப்பு சுல்தான் பற்றி கர்நாடகாவில் பல ஒரு அவேர்னஸ் உண்டு, ப்ளஸ் அது மேலே நிறைய சர்ச்சைகள் கூட உண்டு. ஆனால் திப்பு சுல்தான் என்னை பொறுத்த வரைக்கும் வந்து ஒரு மாடர்னான ஆள். அவரை வந்து நம்ம வந்து ஒரு வரலாற்றில் ஒரு மாடர்னான ஆளாக நம்ம பார்க்கலாம். ஏன்னா அவர் வந்து செஞ்ச விஷயங்கள் வந்து அந்த அந்த ஸ்கேலுன்னு சொல்லுவோம். அந்த ஸ்கேலை பார்த்தோன்னா பல விஷயங்கள் வெறும் நமக்கு தெரிஞ்சது வந்து அவர் வந்து ஒரு இந்தியாவின் முதல் சுதந்திர போராளின்னு சொல்கிறோம். இன்ஃபேக்ட் வெள்ளைக்காரனோட சண்டை போட்டுக்கிட்டே செத்த ஒரே மனிதர் அவர் மட்டும்தான் நினைக்கிறேன் நான். எனக்கு தெரிஞ்சு வரலாறுல வேற யாருமே கிடையாது. போரில் உயிர் நீத்த ஒரு வீரன் சொல்ல போனால் அது வந்து திப்பு சுல்தான் மட்டும்தான். ஆனால் அவருடைய பங்கு அங்கே மட்டும் கிடையாது, பல இடங்கள்ல. அதாவது மத நல்லிணக்கத்தை பற்றி பேசினாங்க, நிறைய விஷயங்கள். ப்ராஹிபிஷன் கொண்டு வந்தார், மது ஒழிப்பு. அந்த காலத்தில் 4 மைலுக்கு ஒரு கல்விக்கூடம், ஒரு ஸ்கூல் இருக்கணும் அப்படின்னு ஒரு ஃபார்முலா கொண்டு வந்தார். காவேரியில் வந்து அவருடைய ஒரு பட்டறை இருந்தது. அங்கே வந்து ஒரு ஆயுத பட்டறை. அந்த ஆயுத பட்டறையிலேருந்து கொஞ்சம் கெமிக்கல்ஸ் எல்லாம் அந்த காவேரியில் விடுறாங்கன்னு ஒரு கம்ப்ளைண்ட் வந்தபோது அந்த ஆயுத பட்டறையை க்ளோஸ் பண்ணி அதை வந்து வேற பக்கம் திருப்பின ஒரு என்வைரன்மெண்டலிஸ்ட்னு கூட சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு பல்முனை ஒரு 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 தெளிவு கொண்ட ஒரு மாடர்னான ஒரு மனிதர் திப்பு சுல்தான். இன்ஃபேக்ட் திப்பு சுல்தானை எவ்வளோ தூரம் நம்ம படிக்கிறோமோ அவ்வளோ தூரம் வந்து நிறைய நிறைய விஷயங்கள் தெரியும். இதில் வந்து திப்பு சுல்தானை பற்றி ரொம்ப பெருமையாக எழுதுனவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதில் முக்கியமான ஒரு ஆள் இருக்கார். அவர் யாருன்னு கேட்டால் KR மல்கனின்னு ஒருத்தர் இருக்கார். அவர் யாருன்னு கேட்டால் RSS உடைய ஃபவுண்டர் மெம்பர் அவர் தான். ஒரு காலத்தில் இந்திய வரலாறுக்கு உறுதுணையாக இருந்த எல்லாரையும் யாருன்னு எடுத்து அவர் ரிசர்ச் பண்ணி எழுதும்போது முதன்மையான மனிதராக அவர் எழுதுறது வந்து திப்பு சுல்தானை பற்றி தான். அதனால திப்பு சுல்தானை பற்றி இன்னைக்கு பல விஷயங்கள் அவங்க பேசும் பொழுது இந்த ஒரு சான்றை எடுத்து காட்டினா போதும். இன்ஃபேக்ட் அந்த ஆர்டிக்கிளுக்கு ஃபோர்வேர்டு யார் எழுதினான்னு கேட்டால் LK Advani தான் ஃபோர்வேர்டு எழுதியிருக்காரு. அந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு ஆளுமை திப்பு சுல்தான். இன்னைக்கு திப்பு சுல்தானை நம்ம புரிஞ்சுக்கணும்னா இந்த நாட்டில் நடக்கும் இந்த சண்டையும் நம்ம புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு என்ன நடக்குதுன்னா, நிறைய பேர் வந்து இதை வந்து இந்து முஸ்லீம் பிரிவினை, மத பிரிவினை இப்படிலாம் பேசுறாங்க. நான் அப்படி பார்க்கவே இல்லை. நான் எப்படி பார்க்கறேன்னா, இது இரண்டு மனநிலைகளுக்குள் நடக்கும் சண்டை. இந்த நாட்டுக்குள் இந்த மனநிலைகளுக்குள் நடக்கும் சண்டை இன்னைக்கு மட்டும் இல்லை, ரொம்ப நாளாக நடந்துட்டு இருக்கு. அது என்ன மனநிலை சண்டைன்னா, ஒரு மனநிலை சமத்துவத்தையும் சந்தோஷத்தையும் சகோதரத்தையும் விரும்பும் ஒரு மனநிலை. இன்னொரு மனநிலை இந்த ஆதிக்கத்தையும் அராஜகத்தையும் விரும்பும் மனநிலை. இவங்களுக்கு வந்து பேர் தான் வேற வேற, ஆனா இந்த மனநிலையில் இருக்கும் மக்கள் எல்லா இடத்துலையும் இருக்காங்க. திப்பு சுல்தான் முதலாம் மனநிலை கொண்டவர். அவர் எந்த மதத்தில் பின்பற்றினாலும், அவர் ராஜாவா இருந்தாலும் சரி, அவர் வந்து மைசூரை ஆண்ட ஒரு பெரிய வீரனாக இருந்தாலும் சரி, அவருடைய மனநிலை சமத்துவத்தை நோக்கி இருக்கும் மனநிலை. அவருடைய ஒரு ஒரு செய்கையிலையும் நீங்கள் அதை தான் பார்க்கலாம். அவர் வந்து கோவில்கள் கட்டி கொடுத்ததுலேருந்து, போர் புரிந்ததுலேருந்து பல விஷயங்கள் அவர் செஞ்ச விஷயங்கள் எல்லாமே சமத்துவத்தை நோக்கி தான் போயிருக்கும். அதே இந்த பக்கம் இருக்க மனநிலை அது எப்படி ஆப்ரேட் பண்ணோம்னா சமத்துவத்தை கெடுக்கும், சந்தோஷத்தை விரும்பாது, ஆதிக்கத்தை விரும்பும். இது ஒரு மனநிலை. இன்னைக்கு இந்தியாவில் இதுக்கு வந்து இரண்டு அரசியல் சித்தாந்தங்கள் இருக்கு. இந்த இரண்டு அரசியல் சித்தாந்தங்கள் எந்த சித்தாந்தங்கள் உங்களுக்கே தெரியும், நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ இந்த சித்தாந்தங்களை நாம் மறுபடியும் ஆட்சியில் அமர்வித்தால் அதுதான் நம்ம திப்பு சுல்தான் மாதிரி பெரிய மாவீரர்களுக்கு செய்யும் பெரிய ஒரு துரோகம்னு நான் பார்க்குறேன். அதனால நம்ம திப்பு சுல்தானை போற்றுவது, திப்பு சுல்தானை வணங்குவது எல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், அவர் வாழ்க்கை சித்தாந்தம் என்ன, அவர் என்ன சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காரோ அதை ஃபாலோ பண்ணணும். அது ரொம்ப முக்கியம். நம்ம ஐக்கன்ஸில் சண்டை போட்டுப்போம் நிறைய, ஆனால் ஐக்கன்ஸ் சண்டை போடுறதை விட்டுட்டு அவர்களுடைய சித்தாந்தத்தை தெளிவாக புரிந்து கொண்டு நாம் செல்ல வேண்டும். திப்பு சுல்தானை பார்த்தவுடன் ரொம்ப வீரம் அப்படின்னு ஒரு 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 ஆஸ்பெக்ட் இருந்தாலுமே கூட அதையும் தாண்டி எல்லோரையும் சமமாக பார்ப்பது, வேற்றுமைகளை கொண்டாடுவது, இது ரொம்ப முக்கியம். வேற்றுமைகளை ஏத்துக்கிறது வேற விஷயம், ஏத்துக்கிட்டு நாங்கள் வாழ்றோம் அது வேற விஷயம். ஆனால் வேற்றுமைகளை கொண்டாடும் ஒரு மனநிலை இருக்குல்ல, அதுதான் ஒரு இந்திய மனநிலை. அதுதான் திப்பு சுல்தான் நமக்கு சொல்லிக் கொடுத்துருக்க மனநிலையும் கூட. ஸோ திப்பு சுல்தானை நாம் உள்வாங்கினால் இந்திய அரசியலமைப்பு சட்டம் எல்லாமே இந்த மெசேஜ் தான் நமக்கு சொல்லும். அதனால இந்த சித்தாந்தத்தை வாழ வைப்பதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? இன்னைக்கு வந்து ஒரு லோக்சபா எலெக்ஷன் வருது நம்ம முன்னாடி. ஒரு பெரிய ஒரு என்ன சொல்ல, ஒரு டெஸ்டே இருக்கு இந்தியாவுக்கு. ஸோ இதெல்லாம் வந்து நாம் அப்படியே உட்காந்து பார்த்துக்கிட்டு இருந்தாலோ இல்லை கேட்டுக்கிட்டு இருந்தாலோ நடக்க போகிற விஷயம் கிடையாது. அதனால இன்னைக்கு நமக்கு ஒரு பங்கு இருக்கு. 1799 தேர்டு மைசூர் வார், அதில் தான் அவர் வந்து இறந்தார். திப்பு சுல்தான் இறந்ததே யாருக்கும் தெரியாது. அவருடைய பாடியே வந்து ஒரு இடத்துல வெளியே கண்டுபிடிக்கும் போது தான் தெரியும் அவர் போர் புரிஞ்சுக்கிட்டே இறந்துட்டார் அப்படின்ட்டு. ஸோ அப்படிப்பட்ட தியாகங்கள் எதுக்கு செய்தாங்கன்னா இந்த ஒரு சித்தாந்தத்தை வாழ வைப்பதற்கு. அதாவது ஒரே மாதிரியான மக்கள் ஒரே இடத்துல வாழ்றது ஒன்றும் ஒரு பெரிய விஷயம் கிடையாது. இது நார்மலாக நடக்கும். இப்போ நம்மளே ஒரு வீடு பார்க்க போறோம்னா நம்ம ஆளுங்கெல்லாம் எங்கே இருக்காங்களோ அங்கே தான் நம்ம போய் இருப்போம். ஆனால் அந்த காலத்திலேயே பலதரப்பட்ட மக்கள், பல மொழிகளை பேசும் மக்கள், பல மதங்களை பின்பற்றும் மக்கள் எல்லோரும் ஒன்றாக வாழ முடியும், ஒரு சந்தோஷத்துடன் வாழ முடியும் அப்படின்னு ஒரு புதுவிதமான ஒரு ஐடியாவை கொண்டு வந்த ஐடியா ஆஃப் இந்தியா. இந்தியா எனும் சிந்தனையே அதுதான். அந்த சிந்தனை ஒரு நாள்ல உருவாயிடல. திப்பு சுல்தான் மாதிரி பல பல பேருடைய தியாகங்கள், பல பேருடைய வாழ்க்கையிலிருந்து உருவான சித்தாந்தம் அது. அது இன்னைக்கு நம்ம கைக்கு வந்திருக்கு. அன்னைக்கு எப்படி ஒரு பிரிட்டிஷோ ஒரு பிரெஞ்சோ ஒரு போர் புரிந்தார்களோ இந்த சித்தாந்தத்தின் மீது, இன்னைக்கு அதே போர் நடந்துகிட்டு இருக்கு. ஸோ இன்னைக்கும் அந்த போர் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த போரில் நீங்களும் நானும் ஒரு பங்கு.
அதனால திப்பு சுல்தான் மாதிரி இல்லைனாலும் திப்பு சுல்தானுடைய படை வீரர்களாக நாம் இன்று செயல்பட வேண்டும். இதற்கு முக்கியமான இன்னொரு விஷயம் என்ன நம்ம கத்துக்கணும்னா தியாகம். இது வந்து நம்ம டிக்ஷனரியிலேருந்தே போயிருச்சு. இன்னைக்கு ஒரு சின்ன ஒரு ப்ரொட்டஸ்ட் பண்ணாலும் நம்ம என்ன பண்றோம்னா, எங்கேயாவது பிரச்சனையாகாத இடமா போய் பார்த்து பண்ணுவோம். இல்லைன்னா போலீஸ்காரங்களை முதல்ல சொல்லிடுவோம், சார் மேக்ஸிமம் ஒன்றும் பண்ணாதீங்க, நாங்கள் 1 ஹவரில் பிரிஞ்சிருவோம் அப்படி சொல்லிட்டு தான் போகிறோமே தவிர உண்மையால அந்த தியாகத்துடன் அந்த போராட்டத்தை நாம் செயல்படுவதில்லை. எந்த அரசியல் கட்சிகளாக இருந்தாலும் சரி, சமூக இதுவாக இருந்தாலும் சரி. ஸோ இன்னைக்கு வந்து இந்த தியாகம் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் நம்ம புரிஞ்சுக்கணும். தியாகங்கள் கொடுக்காம எதுவும் நடக்க போகிறது கிடையாது. இப்போ நான் இன்னைக்கு இங்கே இந்த மேடையில் நின்று பேசுகிறேன்னா 50 வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு அந்த உரிமை கிடையாது. 50 வருஷத்துக்கு முன்னாடி இந்த மேல் சட்டை அணிவதற்கும், சார் சொன்ன மாதிரி மேல் சட்டை அணிவதற்கும் எனக்கு உரிமை கிடையாது. இந்த உரிமை எனக்கு எப்படி வந்தது? இந்த உரிமை சும்மா வந்துடல, இந்த மாதிரி பல பேருடைய தியாகங்களினால் வந்தது. அதனால நம்ம ஒரு 50 வருஷம் ஆராம இருந்துட்டோம், ஜாலியாக இருந்துட்டோம். ஆனால் இன்னைக்கு அந்த கேள்வி மறுபடியும் வந்திருக்கு. நம் குழந்தைகள், நம் குடும்பம் இதே மாதிரி சந்தோஷமா இருக்குமா அப்படின்ற ஒரு கேள்வி எல்லோர் மனதிலும் வந்திருக்கிறது. அது உண்மை. இன்னைக்கு நம்ம என்ன செய்ய போறோம்? நாம வாழ்ந்துட்டோம் 40-50 வருஷம் ஒரு நிம்மதியான ஒரு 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 என்வாயர்மெண்ட்ல வாழ்ந்துட்டோம். நம் குழந்தைகளுக்கு நாம் எந்த மாதிரியான உலகத்தை விட்டு செல்ல போகிறோம்? இந்த கேள்வி வந்து பெரியவர்களாக இருக்க எல்லோருக்கும் முன்னாடி இருக்கிற ஒரு கேள்வி. இந்த கேள்விக்கு பதில் ஒன்னே ஒண்ணுதான், நாம் தியாகங்கள் கொடுக்க ரெடி ஆயிரணும். அந்த காலத்துல எப்படி வந்து சுதந்திர போராட்டத்திற்காக வந்து வீடையும் சொத்தையும் எல்லாம் விட்டாங்களோ, இன்னைக்கு நாம் சில தியாகங்களை செய்ய வேண்டிய கட்டாயத்தில் நாம் இருக்கிறோம். இதை நம்ம வந்து தடுக்கவே முடியாது. இல்லை எதுவுமே ஆகக்கூடாது, நாங்கள் பாட்டுக்கு நாங்கள் ஆறாம இருப்போம்னு அது நடக்காத விஷயம். ஸோ அதனால அந்த தியாகங்களை கொடுக்க நம்ம ரெடி ஆகணும். அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி பல விஷயங்களை நம்ம வெளியே போய் சொல்லணும். இன்னைக்கு வந்து மாணவர்கள் இருக்காங்க, அவங்களுக்கு ஆக்சுவலாக வந்து இன்ஃபேக்ட் நாங்கள் படிக்கும்போது இந்த ஸ்வோர்ட் ஆஃப் திப்பு சுல்தான் ஒரு சீரியல் வந்தது. அப்போ தான் எங்களுக்கு திப்பு சுல்தானை பற்றி தெரியும். அந்த காலத்தில் டிவி அந்த வேலையை பார்த்தது, மக்களை ஒன்று சேர்க்கும் வேலையை டிவி பார்த்தது. இன்னைக்கு மக்களை பிரிக்கும் வேலையை மட்டும்தான் டிவி காட்டுறாங்க, வேற ஒன்றும் பண்றதில்ல. அதனால இந்த மாதிரி ஒரு என்வாயர்மெண்ட்ல அறிவு சார்ந்தவர்கள்னா ரொம்ப பெரிய அறிவாளிகள்லாம் கிடையாது, எழுத படிக்க தெரிஞ்சவங்கெல்லாம் அறிவு சார்ந்தவர்கள் தான். இது எதனால இது நல்லதா கெட்டதான்னு புரிஞ்சவங்கெல்லாம் அறிவு சார்ந்தவர்கள் தான். அவர்கள் வாயை திறந்து பேசி நிறைய விஷயங்களை புரிய வைக்கலைன்னா வர காலங்கள் ரொம்ப கஷ்டமா இருக்கும். அதனால் இந்த மாவீரனின் ஒரு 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 பிக்சர் ஏன் வந்து எல்லாருக்கும் நாம் தெரிய வைக்க வேண்டும் என்றால், இன்னைக்கு அந்த கட்டாயம் நமக்கு வந்திருக்குது. அதனால திப்பு சுல்தான் அவருடைய வாழ்க்கையை பற்றி இன்னும் கொஞ்சம் உள்ள போய் டீப்பாக படிப்போம். நிறைய விஷயங்கள், அதாவது இன்னைக்கு கூட மாடர்ன் டைம்ல கூட நீங்க செய்ய முடியாத விஷயங்கள்லாம் அவர் அந்த காலத்துல செஞ்சிருக்காரு.
மரங்களை வெட்டுவதை நிறுத்தினார். மரங்களை வெட்டுவதை இன்னைக்கு காலகட்டத்தில் யாரும் நிறுத்த மாட்டாங்க, அந்த காலத்தில் அவர் நிறுத்தினார். நீங்க இன்னைக்கு அந்த ஸ்ரீரங்கப்பட்டினம் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ அருமையான விஷயங்கள்லாம் தெரியும். எல்லா இடத்துலையும் உங்களுக்கு மத நல்லிணக்கம் மாதிரி ஒரு மசூதி இருக்கும், மசூதிக்குள்ள கோவில் இருக்கும், கோவிலுக்கு பக்கத்தில் மசூதி இருக்கும், எல்லாம் ஒரே மாதிரியா இருக்கும். அந்த மாதிரி ஒரு அழகான ஒரு ஐடியா ஆஃப் இந்தியா, ஒரு இந்தியா எனும் சிந்தனையை அந்த இவர்களெல்லாம் சேர்ந்து உருவாக்கிய சிந்தனையை நம்ம கையில் கொடுத்துட்டாங்க. நம்ம இதை காப்பாற்ற வேண்டிய வேலை தான் நமக்கு. இது ஒன்றும் உருவாக்க வேண்டிய வேலை கிடையாது, காப்பாற்ற வேண்டிய வேலை. அந்த காப்பாற்ற வேண்டிய வேலைக்கு நாம் தியாகங்களை கொடுக்க ரெடி ஆகலைன்னா ஒன்றுமே நடக்காது. அதனால் வர காலங்களில் நிறைய சேலஞ்சஸ் இருக்குது, எல்லாம் ஒன்றிணைவோம். அப்புறம் இன்னொரு விஷயம் சொல்லிடுறேன். நிறைய பேர் வந்து இது ஒரு பெரிய ஹிந்துத்துவா வந்து இந்த நாடை வந்து அப்படியே ஆக்கிரமிச்சுன்னு நினச்சிட்டு இருக்காங்க. அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. இப்போ தான் நான் ஒரு 6 மாதம் நார்த் இந்தியாவில் இருந்துட்டு வரேன். அந்த மாதிரி ஒரு ஹிந்துத்துவா வேவ் அதெல்லாம் பெரிய லெவலில் எதுவும் கிடையாது. இன்னைக்கு இருக்கிறது ஒரு ஸ்மார்ட் எலக்டோரல் பாலிடிக்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க, அவ்வளோதான். அது எப்படி ஜாதிகளை எப்படி ஒருத்தரை ஒருத்தர் எலெக்ஷனுக்கு எந்த விதமாக திருப்பணுமோ அந்த மாதிரி திருப்பிட்டு இருக்காங்க. ஆனால் முயற்சிகள் நடக்கிறது, அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் நம்ம அமைதியாக உட்காந்து இதை பார்த்துக்கிட்டே இருந்தோம்னா அந்த பக்கம் ஆடுறான், கோல் போட்டு போயிட்டு தான் இருக்க போகிறான். ஃபுட்பால் ஆடினா நம்மளும் இறங்கி ஆடிதான் ஆகணும். அதனால இங்கே இருப்பவர்களும் இந்த பரப்புரைகளை, இந்த விஷயங்களை, இந்த செய்திகளை கிராமங்களுக்கும் நகரங்களுக்கும் நண்பர்களிடமும் பகிர்ந்து கொண்டு இதை வந்து நம்ம பேசலைன்னா ரொம்ப கஷ்டமான வேலை. எஸ்பெஷலி யங்ஸ்டர்ஸ், உங்களுடைய வாழ்க்கை தான் இன்னைக்கு முன்னாடி. நாங்கெல்லாம் முடிச்சாச்சு. நாங்கெல்லாம் ஏர்போர்ட்டில் இந்த எக்ஸிட் லான்ச்சுன்னு சொல்லுவாங்கல்ல, அதில் உட்காந்துருக்கோம். ஃப்ளைட் எப்போ டேக் ஆஃப் ஆகும்னு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் உங்களுடைய வாழ்க்கை தான் ரொம்ப முக்கியமான ஒரு இடம். இதில் வந்து சித்தாந்த தெளிவு தேவை. சிம்பிளான லாஜிக், இது ஒரு பெரிய ராக்கெட் சயின்ஸ் எல்லாம் கிடையாது. யார் ஒருத்தர் வெறுப்பையும் கோபத்தையும் பறைசாற்றுகிறார்களோ அவங்க பின்னாடி போகவே போகாதீங்க. அதுக்கு எந்த காரணமாக இருந்தாலும் சரி, அதுக்கு வந்து அவங்க நாடுன்னு சொன்னாலும் சரி, ஊருன்னு சொன்னாலும் சரி, மொழின்னு சொன்னாலும் சரி, வெறுப்பை பரப்புபவர்களை பார்த்து கொஞ்சம் தூரம் இருங்க. அன்பையும் அரவணைப்பையும் சகோதரத்துவத்தையும் பரப்புவதற்கு அவர்கள் கூட சேர வேண்டும். அந்த சித்தாந்தத்தை நாம் நம்ப வேண்டும். நன்றி, வணக்கம்.
சனாதன மூளைக்குள்ள வந்து அவங்க bjpல சேர்ந்த பிறகு சனாதனத்தின் அடிமையாக அக்கா குஷ்பு இருக்கிறாங்க. சனாதனத்துக்கு கை கட்டி சேவகம் செய்கிறாங்க. அதனாலதான் அவங்க வார்த்தையில சேரி மொழி வருது, நான் மன்னிப்பு கேட்க மாட்டேன், நான் அப்படிதான் அப்படின்றதெல்லாம் வருதுன்னா அவங்க சனாதனத்தை கையில் எடுத்து கெட்டு போனாங்க, வீழ்ந்து போனாங்க, தோல்வி அடைஞ்சிருக்கிறாங்க. சனாதனத்தை தூக்கி எறிஞ்சிட்டு காயத்ரி ரகுராம் கெத்தா நிக்கிறாங்க. இன்னைக்கு சமூக நீதி பேசுறத எல்லாரும் வரவேற்கிறாங்க, அவங்களுக்கு பக்கபலமா இருக்காங்க.